இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் வந்திருக்கோம். என்னென்னு கேட்குறீங்க, ரொம்ப சிம்பிளான முறையில் உங்களுடைய யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய மொபைல் நம்பரு, இல்லை உங்களுடைய Website எல்லாத்துக்குமே சேர்த்து எப்படி ஈஸியான முறையில் QR code நம்ம ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க, நான் உங்களுக்கு அதுக்கு தனியாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே தேவைப்படும் ஒரு QR code எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய சில பேர் யூடியூப் வச்சுருப்பீங்க, உங்களுடைய QR code வந்து சில இடத்துல ப்ரொமோட் பண்ணுறப்ப இருக்கும். ஸோ அந்த ப்ரொமோட் பண்ணுறக்காண்டி உங்களுடைய QR கோடை நீங்களே ஜென்ரேட் பண்ணி ஒரு கிரியேட் பண்ணி அதை எப்படி நம்ம பப்ளிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய எம்டி PDF ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எம்டி PDF ஃபைலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸோ உங்களுடைய பர்சனல் QR கோடு எப்படி ஜெனரேட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கிரியேட் பண்ணுறது எப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். So how to create the QR code, ஓகேங்களா. ஸோ அந்த ஆடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாப்பில் இருக்கும், அந்த ஆடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடுங்கிறத கிளிக் பண்ணிட்டு எந்த இடத்துல நீங்கள் ப்ளேஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு ஒரு லெஃப்ட் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களுடைய QR code print ஆகணும் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மெத்தடில் தேவைப்படுதுன்னு வரும். அதாவது நீங்கள் QR மெத்தடில் வேணுமா, அல்லது உங்களுடைய மொபைல் நம்பரு, அல்லது உங்களுடைய கார்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனி கார்டு. ஸோ எதை வச்சு நீங்கள் QR code generate பண்ண போகிறீங்க. ஸோ அதை வந்து ஒரு சிம்பிளான மெத்தடில் நீங்கள் அதை வந்து அதிலே இருக்கும். நீங்கள் நம்ம வந்து URL வச்சு நம்ம இது பண்ண போகிறோம், நம்மளுடைய YouTube channel நம்ம ப்ரொமோட் பண்ணுறக்காண்டி நமக்கு தேவையான QR கோடை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம URL select பண்ணிக்கிறோம். URL select பண்ணிட்டு நம்மளுடைய YouTube சேனலோட லிங்கை காப்பி பண்ணிக்குவோம். லிங்கை காப்பி பண்ணிட்டு வந்து அதில் ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ பேஸ்ட் பண்ணிட்டு அங்கே இருக்குது பார்த்தீங்க, அடியில் இருக்குது பாருங்கள், பிளேஸ் நோ இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் பிளேஸ் நோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஜெனரேட் ஆகி உங்களுடைய QR code ready ஆயிரும். ஸோ நீங்கள் அதை ஜஸ்ட் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாங்கன்னா உங்களுடைய யூடியூப் சேனலுக்குள்ளே அவங்க ஈஸியாக அக்சஸ் பண்ணி உள்ளே என்ட்ரி ஆக முடியும். ஸோ thank you நண்பா. ஸோ நம்ம கிரியேட் பண்ண அந்த QR code work ஆகுதா இல்லையான்ட்டு இப்போ உங்களுக்கு ஒரு செகண்டில் ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்கேன் பண்ண உடனே நம்மளுடைய பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் நண்பா, சிம்பிளான முறையில் எடிட் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் தெரிவிங்க.